கிட்டத்தட்ட ரொம்ப வருடங்களா நான் வந்து ஒரு முரட்டு சிங்கிள் அப்படின்னு சுத்திட்டு இருந்தாரு. இப்போ திடீர்னு கல்யாணம்.
ஆமாம். இப்போதைக்கு வந்து இந்த கல்யாணம் நிஜமா அப்படிங்கிற நாளைக்கு பார்த்தா தான் தெரியும்.
விரும்பி தான் கல்யாணம் பண்ணிக்கிறாரு அப்படின்னு.
வினை வினைதா வினைதா சிவகுமாரன் ஒரு லேடி, அவங்க பாடகர் பாடகி அப்படின்னு. அவங்க இருபத்தி ரெண்டு வயசுன்னு ஒன்று இருக்குது.
ஓகே.
இருபத்தி ரெண்டு வயசு, இவருக்கு நாற்பத்தஞ்சு வயசு. அவங்க பாடகி அந்த ப சப்போஸ் அந்த பாடகியை லவ் பண்ணுறாரா, பத்திரிகையில் இருக்கிற இந்துவை கல்யாணம் பண்ணிக்கிறாரா என்னன்னு தெரில.
கல்யாணமே உண்மையா இல்லையா அப்படிங்கிற அளவுக்கு இருக்குன்றீங்க.
உன் அது அது ஒரு சந்தேகமாக இருக்குது.
ஓகே.
ஏன்னா மற்றவங்க யாருமே அதை பற்றி பெருசாக பேசல. நிதின் சத்யாவோ அவர் அந்த குரூப்பை சேர்ந்த யாருமே, சரணோ யாருமே அதை பற்றி இது வரைக்கும் எந்த இதுலேயும் கமெண்ட் போடவில்லை.
ம். venkat prabhu குறிப்பிட்டிருந்தாரு, அம்மாவோட விருப்பத்துக்கு ஏத்த மாதிரி வந்துட்டு ரொம்ப க்ளோஸ் சர்க்கிள்லேயே நாங்கள் மேரேஜ் முடிச்சுக்கிறோம். ஸோ எங்களோட ப்ரைவசியில வந்துட்டு தயவு செஞ்சு எங்களோட ப்ரைவசியை மதிச்சு யாரும் இதை பத்தி பேசாதீங்க அப்படின்னு வேற சொல்லியிருக்கிறாரு.
ரெண்டு மாதம் முன்னாடி சொல்லும்போது கூட அவனுக்கு கல்யாணமே ஆகாதுன்னு சொல்லியிருக்காரு. அதை பற்றி கேட்க வேண்டாம், ஆகாது, ஆகும்போது பார்க்கலான்னு சொல்லியிருக்காரு. இப்போ அவரே வந்து ப்ரைவேசின்னு சொல்லும்போது என்ன காரணம் தெரியல.
நடுவுல வந்துட்டு premji அமரன் நடிகை சோனாவை வந்துட்டு கல்யாணம் பண்ண போறதா வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அது அது ஒரு தனியா ஒரு காதல் போயிட்டு இருக்காங்க. நடு அதுக்கப்புறம் வந்துட்டு அது இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அவர் வழக்கம் போல பார்ட்டி என்ஜாய் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு.
ஆமாம் ஆமாம்.
மீன்வெல் ரொம்ப டிப்ரெஷன்ல இருக்கிறதாவும் வந்து சொல்லப்பட்டுச்சு.
சோனா கூட மேட்ரு வந்து நிறைய பேரோட இவர் அப்புறம் சரண் கூடலாம் ஒரு பெரிய பிரச்சனை சர்ச்சை நடந்து சோனாவை கல்யாணம் பண்ணுறேன்னு சொல்லலை, ஒரு ஃப்ரெண்ட்லியாக இருந்தாங்க.
ம்.
அவங்க க கலாட்டா பண்ணுவாங்க. சோனா என்னடா என்ன கல்யாணம் பண்ணிக்க போறியா இல்லையடா, என்னடா என்னை வச்சுக்க போறியா, இந்த மாதிரி அவங்க ஏதாச்சும் ஒரு கலாட்டா பண்ணலாம். ஒரு ஃப்ரெண்ட்லியாக இருக்கும்போது இந்த மாதிரி பண்ணுவாங்க. அது அந்த வார்த்தைகளை வந்து உண்மைன்னு சொல்ல முடியாது.
ம்.
நம்ம அன்றைக்கி அந்த பார்ட்டி முடியும் போது மறுநாள் காலையில் வந்து ஆமாம் நேற்று ஏதாச்சும் பேசணுமா அப்படின்னு நினச்சி பார்க்க வேண்டியிருக்கும்.
ஓகே. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம். வணக்கம், நல்லா இருக்கேன்.
Premji அமரனோட கல்யாணம் இதுதான் வந்துட்டு சோஷியல் மீடியால இப்போ கொஞ்சம் பயங்கரமா, ஏன்னா இன்விடேஷன்லாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க.
ஆமாம்
venkat prabhu வேற அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்திருந்தாரு. கிட்டத்தட்ட ரொம்ப வருடங்களா நான் வந்து ஒரு முரட்டு சிங்கிள் அப்படின்னு சுத்திட்டு இருந்தாரு. இப்போ திடீர்னு கல்யாணம், என்ன காரணம்?
ஆமாம். இல்லை இப்போ இந்த அது venkat prabhu நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அதே சமயத்தில் எந்த சமயத்தில் இப்போ வந்து இன்னொன்று ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமா.
சிம்புக்கு ரகசிய கல்யாணம் கல்யாணம் நடக்குது அப்படின்னு சிம்புக்கு இன்னொன்று ஓடிக்கிட்டு இருக்கு.
ஓகே.
ஆமாம், அது எப்போன்னு தெரியல, அது டேட் ஒன்றும் போடல, அதுவும் போட்டுருவா டேட் போடுவாங்கன்னு நினைக்கிறேன். இதில் வந்து நீங்கள் venkat prabhu சொன்னீங்க இல்லையா, இதில் சிம்பு உடைய எதுக்கு நான் எதுக்கு வரேன் அப்படின்னா, சிம்புவுடைய மிக தீவிர ரசிகர் தான் இவர் premji.
ஓகே.
சிம்பு கோடு போட்டு அந்த கோடை தோண்ட தாண்ட மாட்டார். அந்த அளவுக்கு ஒரு அவர் மேலே இருக்கிற ஒரு பாசம். அவரும் சரி ஜெய் ஜெய் ரெண்டு பேருமே அவர் மேலே மிகப்பெரிய மரியாதை கொண்டவங்க. மரியாதைன்னா ரொம்ப பாசம் கொண்டவங்க. அந்த அந்த ஜோதியில் கலந்துருக்கிறவங்க எல்லாமே அவங்க. அந்த வகையில் பார்த்தா ஒரு முறை நான் venkat பிரபுட்டையும் கேட்டிருக்கேன், இவர்கிட்டையும் கேட்டிருக்கேன், அந்த ஜெய்கிட்டையும் கேட்டிருக்கேன், எப்போ தான் ஏன் கல்யாணம் பண்ணிக்க போகிறீங்க அப்படின்னு.
சரி, எங்கள் என் தலைவன் வெங்கட் Premji-க்கு எப்போ கல்யாணம் அப்படின்னு கேட்டேன் ஒரு முறை. அவன் இப்போல்லாம் கல்யாணம் பண்ண பண்ண மாட்டான். அவன் எப்போ பண்ணிக்குவான் அப்படின்னா சிம்பு சொன்னால் மட்டும்தான் பண்ணிக்குவான்.
ஆ.
சிம்பு இப்போது கல்யாணம் முடிஞ்ச பிறகு தான் இவங்க ரெண்டு பேருமே கல்யாணம், இவனும் சரி ஜெய்யும் சரி, சிம்பு கல்யாணம் பண்ண பிறகு தான் இவங்க பண்ணுவாங்க. இப்போ பண்ணவே மாட்டாங்க சத்தியமாக. ஏன்னா சிம்புவை ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. சிம்பு ஒரு வேளை அவரை கூப்பிட்டு கீப்பிட்டு திட்டி கல்யாணம் பண்ணி தொலைங்கடா அப்படின்னு சொன்னால் பண்ணிக்குவாங்க, அல்லது அவர் கல்யாணம் பண்ண பிறகு இவங்க பண்ணுவாங்க.
ஓகே.
இப்போதைக்கு கிடையாது அப்படின்னு சொன்னார். இப்போ சமீபத்தில் கூட மறுபடியும் அந்த ஒரு ஃபங்க்ஷனில் பேசும்போது அப்படியா அந்த கேள்வி வந்துச்சு, அவன் சத்தியமாக கல்யாணம் பண்ணிக்க மாட்டான் அப்படின்னு சொன்ன மறுபடியும் சொன்னார் venkat prabhu. ஏன்னு தெரியல. ஏன்னா அவங்க அப்பா உங்கள் தாத்தா காலத்துலேருந்து போனீங்கன்னா ஒரு வேறு மாதிரி இருக்கும். அவங்களுடைய தாத்தா வந்து ராமசாமி டேனியல், இளையராஜாவுடைய அப்பா.
ம். ம்.
அவருக்கு மூணு க மூணு திருமணங்கள்.
ஓகே.
அவருடைய இளையராஜா அவங்க அம்மா வந்து மூணாவது மூணாவது மனைவி அப்படிம்பாங்க. அதாவது அவ அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இளையராஜாவுக்கு ஒன்று தான், இவங்க மற்றவங்கெல்லாம் அப்படின்னா கங்கை அமரன் கூட ஒரு கல்யாணத்தோடு இருந்தார்.
ஓகே, ஓகே. ஆ.
அதுக்கு பிறகு மனைவி இருந்த பிறகு இன்னொரு ஏதோ ஒரு நட்பில் இருக்காருன்னு சொல்லுவாங்க. அது வேறு விஷயம், அதை எடுத்துக்கலாம், வேண்டாம் நம்ம.
ம்ஹ்ம்.
இவங்க எல்லாமே கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இவர் மட்டும் ஏன் பண்ணிக்கலைன்னா இந்த மாதிரி ஒரு முரட்டு சிங்கலாக அதே சமயத்தில் வந்து உங்களுக்கு அந்த வேற ஒரு ஜோதியில் அப்படியே கலந்து இருந்துகிட்ருக்காங்க. ரொம்ப ஜாலியாக. எதுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு எல்லைக்குள்ளே இருந்துட்டு கல்யாணம் புள்ள குட்டி அதெல்லாம் வந்து ரொம்ப டிஸ்டர்பாக இருக்குது சார், அதெல்லாம் வேண்டாம் சார் அப்படின்னார் ஒரு முறை.
Okay, okay.
ரொம்ப ஜாலியாக இப்போ ஜாலியாக இருக்கேன், இப்படி உனக்கு பிடிக்கலையா உங்களுக்கு, நான் சந்தோஷமாக இருக்கேன், எந்திரிக்கிறேன், என் பாட்டில் இது ப- பையங்க இப்போ பசங்க இது கேட்பாங்க அது கேட்பாங்க, அல்லது என் ஒய்ஃபு கேட்பாங்க, இதுக்கெல்லாம் கட்டுப்பட்டு நான் வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்க முடியாது அது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அதனால் என்ன நினைக்கிறேன், அநேகமாக அவர் ஃப்ரீயாக இருக்கணும், ஃப்ரீடமாக சுதந்திரமாக இருக்கணும்னு நினச்சி இது பண்ணாரா, அல்லது அந்த நட்புக்குள்ளே அவங்க நட்புக்குள்ளே வேறு என்னென்னமோ நடக்கும், தண்ணி கிண்ணி போடுவாங்க, அதெல்லாம் ஒரு இருக்கும்.
Okay, okay. புரியுது, புரியுது.
ஆனால் இவர் கொஞ்சம் ரொம்ப நாள் அப்படியே தள்ளி வச்சுட்டே வர்றாரு. இப்போதைக்கு வந்து இந்த கல்யாணம் நிஜமா அப்படிங்கிற நாளைக்கு பார்த்தா தான் தெரியும்
ஓகே. ஸோ ஒன்பதாம் தேதி வந்து அவருக்கு நிஜமாவே திருமணம் நடக்குதா?
நிஜமாக நடக்குமா. ஏன்னா அந்த பத்திரிகையெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ தெரிஞ்சிருக்காது, சாருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு ஒரு பத்து பன்னெண்டு வருஷம் முன்னாடி தான் இந்த மாதிரி பத்திரிகையே வரும். இந்த மாதிரி ஒரு மஞ்சள் பை மஞ்சளான ஒரு பத்திரிகை இந்த மாதிரி தான் வரும்.
ஓகே, ஓகே. ம்.
அதுக்கு அதுக்கு இப்போதைக்கு இப்போ வர பத்திரிகைகள்லாம் ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்ட்டாக வேறு மாதிரி போயாச்சு. அந்த பத்திரிக்கை அப்போ வந்து யாரோ ஒரு பழமையான ஒரு ஆள் வந்து கொஞ்சம் நல்ல அதை கொஞ்சம் கொஞ்சம் ப பழசாகவே யோசிப்போம் அப்படின்னு ப பழைய இந்த இதோடு அவர் யோசிச்சிருப்பார்னு நினைக்கிறேன். கொஞ்சம் அதை கொஞ்சம் அடிப்படையோடு சேலத்தில் தான் அந்த கல்யாணம் நினைக்கிறேன்.
ஓகே.
சேலத்தில் இவருக்கு என்ன, சே தேனியிலன்னு பரவாயில்ல, மதுரையிலனா பரவாயில்ல, அவருடைய சொந்தங்கள் இருக்குது, இது இருக்குது. சேலத்தில் இவருக்கு சொந்தம் யாருன்னு தெரியல நமக்கு.
ஓகே.
சேலத்தை இவர் சார்ந்த நண்பர்கள் யாரும் இருக்கிறதா தெரியல.
ஏன்னா அதுல வந்துட்டு லவ் மேரேஜ் அப்படிங்கிற மாரி தான் venkat prabhu வந்து குறிப்பிட அவரு விரும்பி தான் கல்யாணம் பண்ணிக்கிறாரு அப்படின்னு. அ திடீர்னு இது கல்யாணம்
இல்லை, அதை இன்னொன்று ஒரு சிங்கர் சொல்கிறாங்க, ஹிந்து அப்படின்னு பேர், ஹிந்து அப்படின்னு அதில் பத்திரிகையில் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஓகே.
இன்னொரு சிங்கர் வந்து வினோதா வி வினய் வினைதா வினைதா சிவகுமாரன் ஒரு லேடி, அவங்க பாடகர் பாடகி அப்படின்னு. அவங்க இருபத்தி ரெண்டு வயசுன்னு ஒன்று இருக்குது.
ஓகே.
இருபத்தி ரெண்டு வயசு, இவருக்கு நாற்பத்தஞ்சு வயசு. சரி, அது வயசெல்லாம் தேவையில்லை விடுங்க. இருந்தாலும் சொல்கிறேன், அது வந்து அவங்க பாடகி அந்த ப சப்போஸ் அந்த பாடகியை லவ் பண்ணுறாரா அல்லது இவங்க சொல்கிற அந்த இந்துவை அந்த பத்திரிகையில் இருக்கிற இந்துவை கல்யாணம் பண்ணிக்கிறாரா என்னன்னு தெரில. நாளைக்கு விடிஞ்சாதான் தெரியும்னு நினைக்கிறேன்.
ஓகே. அது ப கல்யாணமே உண்மையா இல்லையா அப்படிங்கிற அளவுக்கு இருக்குன்றீங்க.
உன் அது அது ஒரு சந்தேகமாக இருக்குது.
ஓகே.
ஏன்னா மற்றவங்க யாருமே அதை பற்றி பெருசாக பேசல. நிதின் சத்யாவோ அவர் அந்த குரூப்பை சேர்ந்த யாருமே, சரணோ யாருமே அதை பற்றி இது வரைக்கும் எந்த எதுலேயும் கமெண்ட் போடவில்லை, எதுலேயும் வந்து ஒரு எந்த தகவலும் சொல்லலை இல்லையா.
ம்.
அது வரைக்கும் நமக்கு வந்து சரி இது வந்து ஒரு பொய்யா இருக்கும்போது ஒரு இதாக இருக்குது.
ஓகே.
ஏன்னா இவங்க எல்லாமே கூட இருக்கிறவங்க தானே. இவங்க ஏதாச்சும் ஒரு இடத்துல வந்து இவர் எம்பி ஆகிட்டார், இவர் வசந்த் விஜய், அவர் கூட அந்த குரூப்பில் சேர்ந்தவர் தான். அவர் கூட ஒரு வாய்ப்பு சொல்லியிருக்கலாம் இல்லையா, அந்த கல்யாணம் நாளை கல்யாணம் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு ஏதாச்சும் ஒரு வாழ்த்து சொல்லியிருப்பாங்க, ஏதாச்சும் ட்விட்டர் வழியாக ஏதாச்சும் ஒரு வழியாக சொல்லியிருப்பாங்க.
ம்.
அந்த சொல்லவே இல்லையே இன்னும்.
ஓகே. அது இல்லாம இப்போ திருமணம் அப்படிங்கும்போது ரொம்ப நாள் கழிச்சு அவரே வந்து திருமணத்துக்கு நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டு இருந்தாலும், அது வந்துட்டு ஏன் ரொம்ப க்ளோஸ் சர்க்கிள்ல ரொம்ப யாருக்குமே தெரியாத அளவுக்கு நடத்தணும்னு நினைச்சுட்டாங்க? ரொம்ப பிரைவசி மெயின்டெயின் பண்ணணும்னு ஏன் நினைக்கிறாங்க?
இது தேவையில்லை. அதாவது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இந்த மாதிரி ப்ரைவசி இது பண்ண மாட்டாங்க. உண்மையாக இருக்கிற பட்சத்தில் venkat prabhu கல்யாணமும் அவர் பெருசாக தெரியல, பெரிய பெருசாக வெளியே தெரியலை. அவர் நடிகராக வந்தார், நடிக்க வந்தார், தெரியல.
ம்.
ஏன்னா அவர் அன்றைக்கி வந்து ஒரு நடிகராக இருந்தனால ஒரு அது சில சிலர் வந்து நடிகர்கள் இந்த கல்யாணத்தை சொல்ல மாட்டாங்க.
ம்.
பெரும்பாலான நடிகர்கள் வந்து கல்யாணம் பண்ணிட்டு தான் வந்திருப்பாங்க, நம்ம வடிவேல் உட்பட எல்லோருமே. அதை வந்து வெளியே சொன்னால் வயசு தெரிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நம்ம கவுண்டமணி சொல்கிற மாதிரி தான். இந்த நடிகர்கள் தான் வேறு வேலை இல்லை, பிற ஒவ்வொருத்தரும் பிறந்த நாள் கொண்டாடுவாங்க, முப்பத்தி மூணுக்கு மேலே போக மாட்டாங்க. அந்த மாதிரி முப்பத்தி மூணுக்கு மேலே யாரும் தன்னை நம்ம வயசாயிடுச்சின்னு காட்டிக்க மாட்டாங்க. அதனால் வந்து சில பேர் கல்யாணம் ஆகலைங்கிற நிறைய பேர் சொல்லுவாங்க.
ஓகே.
அந்த மாதிரி தான் இவங்க சில பேர் இருக்கும். ஏன்னா இவர் அதை மறைக்க வேண்டிய ஒரு தேவையில்லை.
ஓகே.
அதனால ஜாலியாக பண்ணலாம், ஊர் அறிய பண்ணலாமே.
ஏன்னா செலிபிரிட்டிஸோட கல்யாணம் அப்படின்னாலே வந்து இருக்கக்கூடிய ஹீரோ, ஹீரோயின்ஸ் பெரிய பெரிய ஆட்கள் எல்லாருமே வராங்க.
ஆமாம்
Premji அமரன் அப்படிங்கும்போது அவரோட ஃப்ரெண்ட்ஸ் கேங்கே வந்துட்டு ஒரு பெரிய கேங்கு.
ஆமாம், ஒரு பெரிய கேங் இருக்குது.
ஸோ அவங்கெல்லாம் இல்லாம வந்து ரொம்ப ப்ரைவசியா, ஏன்னா அதுல வேற venkat prabhu குறிப்பிட்டிருந்தாரு, அம்மாவோட விருப்பத்துக்கு ஏத்த மாதிரி வந்துட்டு ரொம்ப க்ளோஸ் சர்க்கிள்லேயே நாங்கள் மேரேஜ் முடிச்சுக்கிறோம். ஸோ எங்களோட ப்ரைவசியில வந்துட்டு தயவு செஞ்சு எங்களோட ப்ரைவசியை மதிச்சு யாரும் இதை பத்தி பேசாதீங்க அப்படின்னு வேற சொல்லியிருக்கிறாரு. அவரு என்ன நினைச்சு அதை வந்து சொல்லியிருக்கிறாருன்னு மட்டும் சொல்லுங்க.
அவங்க அம்மா அப்படி விருப்பப்பட்டாங்க அப்படின்னு எந்த காலத்துலேயும் அவங்க சொன்னதாக தெரியல. அப்படி சொல்லியிருந்தாங்க. அது வந்து அவங்க லவ் மேரேஜ் தான் அவங்களும் பண்ணிக்கிட்டாங்க. கங்கை அமரன் சாரும் அவர் லவ் மேரேஜ் தான் பண்ணிக்கிட்டாங்க.
ஓகே.
ஆனால் அவங்க சொன்னாங்களா என்னன்னு தெரியல. இவர் வந்து அந்த மாதிரி அந்த ப்ரைவேசி தேவையில்லைன்னு சொல்லியிருக்காரா, இவர் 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 தான் சொல்லியிருக்கார். லாஸ்ட் டைம் ஒரு ஒரு ரெண்டு மாதம் முன்னாடி சொல்லும்போது கூட அவனுக்கு கல்யாணமே ஆகாதுன்னு சொல்லியிருக்காரு. அதை பற்றி கேட்க வேண்டாம், ஆகாது, ஆகும்போது பார்க்கலான்னு சொல்லியிருக்காரு. இப்போ அவரே வந்து ப்ரைவேசின்னு சொல்லும்போது என்ன காரணம் தெரியல. ஆனால் ஒருவேளை வந்து நாளைக்கு வந்து நீங்கள் ஒரு ஒரு பத்து பன்னெண்டு மணிக்கு மேலே தான் தெரியும்னு நினைக்கிறேன், கல்யாணம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு,
ஓகே. அந்த பொண்ணோட முகத்த கா
Premji கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு யாரோ சத்தமாக சொன்னதான் ஒன்று நாளைக்கு அந்த மாதிரி.
ஓகே. ஸோ அது அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு.
ஆமாம்
நடுவுல வந்துட்டு Premji அமரன் ந- நடிகை சோனாவை வந்துட்டு கல்யாணம் பண்ண போறதா வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அது அது ஒரு தனியா ஒரு காதல் போயிட்டு இருக்காங்க.
ஆமாம்
நடு அதுக்கப்புறம் வந்துட்டு அது இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அவர் வழக்கம் போல பார்ட்டி என்ஜாய் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
மீன்வெல் ரொம்ப டிப்ரெஷன்ல இருக்கிறதாவும் வந்து சொல்லப்பட்டுச்சு. என்ன காரணங்கள்னால அவர் அதெல்லாம் அண்டர்கோ பண்ணார்?
இல்லை, இந்த சோனா கூட மேட்ரு வந்து நிறைய பேரோட இவர் அப்புறம் சரண் கூடலாம் ஒரு பெரிய பிரச்சனை சர்ச்சை நடந்தது. சரண் கிட்ட ஒரு நிறைய அந்த கொஞ்சம் இந்த நஸ்ரீடு எல்லாம் வாங்கினாங்க அப்படின்லாம் நடந்தது. இந்த குரூப்புக்குள்ளே சோனா சோனாவும் அங்கே இருந்தாங்க.
ஓகே, ஓகே. ஆ.
இந்த குரூப்புக்கே அவங்க ஒரே பிடித்தமான ஒருத்தவங்களாம் என்னன்னு தெரில, இந்த குரூப்பில் அவங்களும் இருந்தாங்க. ஆனால் அந்த சோனாவை கல்யாணம் பண்ணுறேன்னு சொல்லலை, ஒரு ஃப்ரெண்ட்லியாக இருந்தாங்க.
ம்.
அவங்க க கலாட்டா பண்ணுவாங்க. சோனா என்னடா என்ன கல்யாணம் பண்ணிக்க போறியா இல்லையடா, என்னடா என்னை வச்சுக்க போறியா, இந்த மாதிரி அவங்க ஏதாச்சும் ஒரு கலாட்டா பண்ணலாம். ஒரு ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கும்போது இந்த மாதிரி பண்ணுவாங்க. அது அந்த வார்த்தைகளை வந்து உண்மைன்னு சொல்ல முடியாது நம்ம.
ம்.
அன்றைக்கி அந்த பார்ட்டி முடியும் போது மறுநாள் காலையில் வந்து ஆமாம் நேற்று ஏதாச்சும் பேசணுமா அப்படின்னு நினச்சி பார்க்க வேண்டியிருக்கும்.
ஆ, ஓகே.
என்ன கொடுமை சார் இது, எவ்வளவோ பண்ணிட்டோம், இது பட்டமா இது பண்ண மாட்டோமான்னு அவருடைய டைலாக் ரெண்டுமே இது. அதுதான் இப்போ வந்து நடந்துகிட்ருக்கு. எவ்வளவோ பண்ணிட்டோம், இது பண்ண மாட்டோமான்னு கல்யாணம் பண்ண போகிறாரா என்னன்னு தெரில, அது நிஜமாகிறது நாளைக்கு என்னன்னு தெரில.
ம்.
அந்த அந்த ஒரு மன ஒரு ம மன ரீதியாக கொஞ்சம் இது இருந்தது. ஏன்னா கொஞ்சம் தனியாக இருக்கார் இல்லையா, அண்ணனுக்கு கல்யாணம் ஆகிட்டு தனியாக இருக்கா, அப்பா வந்து அப்பா வந்து கல்யாணம் ஆகிட்டு அவர் வந்து ஒரு சைடில் தனியாக இருக்கார்.
புரியுது, புரியுது.
இது தனியாக இருக்கும்போது சில சில சிந்தனைகள் வரும். இவர் கல்யாணம் பண்ண பண்ணிக்க போகிறத பற்றி நம்ம யாரும் ஆட்சேபிக்கலை, வரவேற்கிறோம். ஒரு பெரிய வாழ்த்து பத்திரிகை வேணாலும் நம்ம வாசிக்கிறோம்.
ஏன்னா நடுவுல வந்துட்டு venkat prabhu ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்கிறாரு, அப்பாவுக்கும் அப்போ பெருசா வந்து எந்த படங்களும் கிடையாது, என்னாலையுமே வந்து டைரக்ஷனுக்குள்ள பெருசா எதுவும் சாதிக்க முடியல, எனக்குமே எதுவுமே இல்லாம சின்ன சின்ன ரோல்ஸ் தான் பண்ணிட்டு இருந்தேன், அது கூட ரெகுலரா வராது.
ஆமாம் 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 ஆமாம்.
ஸோ Premji மட்டும்தான் வந்துட்டு கீபோர்ட்லாம் வாசிச்சு குடும்பத்தை நடத்தக்கூடிய சூழ்நிலைக்கெல்லாம் வந்து நாங்க தள்ளப்பட்டிருக்கோம். ஸோ அவன் மட்டும்தான் ஒர்க் பண்ணிட்டே இருந்தான், நாங்க எல்லாமே அவங்க அவனை டிபெண்ட் பண்ணியிருந்தோம். ஸோ ஃபேமிலிக்காக அப்படின்னு அவருடைய யங் ஏஜ் எல்லாத்தையுமே விட்டுட்டாரா?
இல்லை, ஃபேமிலிக்கு அவர் கங்கை அமரனுக்கு அந்த அளவுக்கு இது வரல.
ஓகே.
ஏன்னா ஒரு நூறு படங்களுக்கு மேலே மியூசிக் பண்ணியிருக்காரு, நிறைய படங்களில் சில டைரக்ஷன் பண்ணியிருக்காரு, அவர் பாடல் எழுதுகிறாரு, அதுக்கெல்லாம் உங்களுக்கு இது இருக்குது, அதெல்லாம் உண்டு.
ம். ம்.
அதெல்லாம் அசையா சொத்தாக இருக்கும்.
Okay, okay.
அவ்வப்போது வந்து நீங்கள் டக்குன்னு பாக்கெட்டில் எடுத்து செலவு பண்ணுறதுக்குன்னு அப்பப்போ அட்வான்ஸ் வந்தால் தான் சினிமாக்காரங்க எப்போ வந்து அசையா சொத்தை டெஸ்ட் பண்ண மாட்டாங்க, பேங்கில் இருக்க பேங்க் பேலன்ஸ் எடுக்க மாட்டாங்க. இன்றைக்கி வந்து சிவகுமார் தர்றாரா, ராதிகா தர்றாங்களா, யார் தர்றாங்க, அட்வான்ஸ் தர்றாங்களோ அதை வச்சு தான் இவங்க வந்து போயிட்டுருப்பாங்க. அதனால் அந்த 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 இதில் தான் அவர் சொல்லணும். அவர் அசையா சொத்துக்கள் அப்படியே இருக்கும்.
ஓகே.
இவங்க வந்து அப்பப்போ வந்து இந்த மியூசிக் இவர் ப அந்த நேரத்தில் இவருக்கு கொஞ்சம் வாய்ப்புகள், venkat prabhu ஃபஸ்ட் பண்ண முதல் படம் ஹீரோவை பண்ண படம் வரல. அந்த சங்கீதா தான் ஹீரோயின், அவங்க ர ரசிகா அப்படிங்கிற பேரில் அவங்க பண்ணியிருப்பாங்க.
ம்.
அந்த படம் வந்து இவர் இவர் தான் அவங்க அப்பா தான் தயாரித்த தயாரித்தார், டைரக்ஷன் பண்ணார். அது வந்து நின்றுருச்சு. அதுக்கு பிறகு அந்த படமே வரலை.
ஓகே, ஓகே. புரியுது.
அதுக்கு பிறகு தான் இவர் வந்து முயற்சி பண்ணி ஏப்ரல் மாதத்தில் அது இதுன்னு சில சில சின்ன சின்ன படங்களில் பண்ண ஆரம்பித்தார். சரண் தயாரித்த ஒரு படம் நின்னை சரண் அடைந்தேன், அதுலேருந்து ஹீரோவாக பண்ணார்.
ஓகே.
அது பெருசாக போகல, எல்லாமே சின்ன சின்ன படங்கள். அப்படியே தான் அதுக்கு பிறகு டைரக்ஷன்லாம் மாற்றும் போது இவருக்கு ஒரு லைஃப் வருது.
ஓகே.
அது அப்பா சம்பாதிச்ச சொத்தெல்லாம் இருக்குது. இவங்களுக்கு வந்து அந்த நேரத்தில் இவங்க க க அவங்களுடைய கை செலவுக்குன்னு சொல்லும்போது இவங்க யாராவது பண்ணிகிட்ருப்பாங்க. இவங்க சுற்றி வந்து ஏற்கனவே அண்ணன் தம்பி எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க இல்லையா. பிரேம் இவர் நம்ம யுவன் இருக்கார், இவங்கெல்லாம் ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸு.
ஓகே.
இவங்க யாருமே கைவிட்டுற மாட்டாங்க இவங்களை, அவங்க சொல்கிற மாதிரி.
புரியுது.
ஆனால் ஃபேமிலிக்கு அது கொஞ்சம் உதவியாக இருந்திருக்கார்.
ஓகே.
Premji உதவியாக இருக்கார். அவர் வந்து கீபோர்டு வாசிப்பார், பாடுவார், மியூசிக் பண்ணுவார், இப்போ நடிப்பார். அண்ணனுடைய படங்களில் பெரும்பாலும் நடிப்பார். அந்த மாதிரி
ஓகே சார். ஸோ நீங்க சொன்ன மாரி ரொம்ப வருடங்கள் கழிச்சு திருமணத்துக்கு ஒத்துக்கிட்டாரு Premji அப்படின்னு முரட்டு சிங்கிளா இருந்து ஃபேமிலி மேனா ஆக போறாரு.
பார்க்க போகிறாரு.
உண்மையிலே கல்யாணம் நடந்தா சந்தோஷம் அப்படின்னு.
உண்மையே க உண்மையிலேயே கல்யாணம் நடந்து பதினாறும் பெற்று பதினாறு பிள்ளைகள் பெற்று நல்ல பெருவாழ்வு வாழணும் அப்படின்னு நாங்களும் வாழ்த்துறோம் அதை.
<laughs> ஸோ இந்த வாரம் வந்துட்டு எங்ககிட்ட நிறைய விஷயங்களை நீங்க பகிர்ந்துக்கிட்டீங்க. நேர்காணல்ல கலந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
ஓகே.